Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்றத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கடைசி ரெண்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மளிகை கடை ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷனில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ Investment தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஜென்ரலாக இப்போ வந்து மார்க்கெட்லேயே பார்ப்போம். டெய்லி அன்றாட நம்ம வாழ்க்கையில் பார்க்குற கடையெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பெட்டி கடையில் ஆரம்பித்து ஒரு மிடில் லெவலில் ஒரு மளிகை கடை ஆரம்பித்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா டிமார்ட் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் கடை இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது வேரி ஆகும். ஒரு சின்ன கடைனா அதுக்கேற்ற மாதிரியான Investment இருக்கும். ஒரு மிடில் லெவல் கடை இருக்குன்னா அதுக்கான Investment வேறு இருக்கும். ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னா அதோட Investment வேறு மாதிரி இருக்கும். ஒரு டிமார்ட்டு இல்லை ஜியோ மார்ட் அந்த மாதிரி போகும்போது அவங்களோட Investment வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போது Investment அப்படின்றது இடத்துக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். சரிங்களா? ஸோ அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு சின்ன ஒரு கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இரும்பு பாக்ஸில் வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரு சின்ன பெட்டி கடை. ஸோ அதில் வந்து Investment பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10,000லேருந்து 25,000 ரூபா இருந்தாலே போதும். ஏன்னா அந்த கடையில் தேவைப்படக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா சிகரெட்டு, பாக்கு, ஸோ இந்த மாதிரி ஐட்டத்துக்காக தான் அந்த மாதிரி கடை மூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆவின் பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பால் பாக்கெட்டு, தயிர், மோர் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆவின் அவுட்லெட்டுமே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டீயோ இல்லை வந்து சம்சா, பஜ்ஜி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா சைஸ் வந்து சின்னது. Investment பார்த்திங்க அப்படின்னா அந்த பாலோட குவான்டிட்டி எவ்வளோ நம்ம வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து வேரி ஆகும். ஸோ அதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25,000 லேருந்து 30,000 போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா மளிகை கடை. மளிகை கடையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பொருளை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ ப்ராடக்ட் நம்ம வாங்க போகிறோம், அதாவது நம்ம வால்யூம் எவ்வளோ இருக்கோ, நம்மக்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக 1 லட்சத்தையும் நம்ம வந்து மளிகை கடையில் போடலாமான்னு கேட்டோம் அப்படின்னா போடக்கூடாது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு 50,000 ரூபாய் போட்டு ஒரு பர்டிகுலர் பொருள் ஒரு கொஞ்சம் நிறைய பொருள் வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா வர்ற கஸ்டமர் எக்ஸ்ட்ரா ஒரு புதுசாக ஒரு ஐட்டம் கேட்பாங்க. ஸோ அவங்க என்னென்ன ஐட்டம் கேட்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணலாம். எடுத்த உடனே பல்காக முதலீடு பண்ணிவிட்டு வியாபாரம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு பெருசாக நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்றப்போ நம்ம ஆரம்பிக்கிறது நம்ம எந்த லொக்கேஷனில் ஆரம்பிக்கிறோம், அந்த இடத்துல எவ்வளோ பிஸ்னஸ் நடக்கும் அப்படின்றத நம்ம ஓரளவுக்காவது கெஸ் பண்ணணும். பிளைண்டாக போயிட்டு வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஒரு 10 லட்சம் 20 லட்சத்தை தூக்கி ஒரு கடையில் போட்டு சேல்ஸே நடக்கலை அப்படின்றப்போ நமக்கு வந்து லாஸ் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ சேல்ஸ் நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதை ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி அதை வந்து நம்ம வந்து பிஸ்னஸை டெவலப் ஆக ஆக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு பெட்டரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட் லெவல் போகிறோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் மினிமம் ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அதுக்கு நம்ம போடுற ரேக்கோட சைஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அதுக்கான ஆள் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் வால்யூமு. ஸோ அப்படின்றப்போ நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டுன்றப்போ கன்ஃபார்மாக அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? வால்யூம் டிமார்ட்டு அந்த மாதிரி ஜியோ மார்ட்டு, டிமார்ட் இந்த மாதிரி போகும்போது இன்னும் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமமே பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 லேக்ஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மினிமம் ஒரு பெட்டி கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 30லேருந்து 50,000 ரூபா கண்டிப்பாக தேவை. ஒரு நார்மல் மளிகை கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2 லட்சத்துலேருந்து ஒரு 5 லட்ச ரூபா கன்ஃபார்மாக தேவை. சூப்பர் மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 10 லட்சம். டிமார்ட் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா 25லேருந்து 30 லேக்ஸ் மேலே தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளே வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நார்மல் ஒரு கடை வைக்க போகிறவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு எஸ்டிமேஷன். இது இல்லாமல் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பிடிக்க போகிறது ரெண்டல் கடையா இல்லை நம்மளோட ஓன் பில்டிங் அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? அது ஓன் பில்டிங்காக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டல் பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாத வாடகை அவங்களுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? அது ஒன்று கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் பில்லு கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? கரண்ட் பில் இருக்குது. தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா கடையோட ஒரு கடை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அந்த கடைக்கு தேவைப்படுற அத்தியாவசியமான ஃபைல்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேன் கார்டு எடுக்கணும், அதுக்கப்புறமேட்டு பேங்க் அக்கௌண்ட் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறமேட்டு ஜிஎஸ்டி ரெடி பண்ணணும், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கடை நம்ம எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த கடைக்கு முனிசிபாலிட்டிலேருந்து பர்மிஷன் வாங்கணும். முனிசிபல் ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு வணிக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து முனிசிபல் ஆஃபீஸ் போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு கடை ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு அந்த கடைக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அது தாண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் லைசன்ஸ் இருக்கணும். நம்ம வைக்க போகிற பொருள் வந்து மோஸ்ட்லி எல்லாமே கஸ்டமர் சாப்பிடக்கூடிய பொருள் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஃபுட் லைசன்ஸ் இருக்கணும். ஃபுட் லைசன்ஸ் அப்படின்றது நியர்பை கலெக்டரேட் ஆஃபீஸில் இல்லை அப்படின்னா ஃபுட் லைசன்ஸுக்குனே தனியாக வந்து ஒரு சில ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, அங்கே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கலாம். ஸோ அதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்கும், ஃபுட் லைசன்ஸ் எப்படி வாங்குறது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடை ஆரம்பிக்கிறதுக்கு தேவைப்படுற இனிஷியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஆகிற செலவு இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்த அளவுக்கு போட்டு அந்த கடையை வைக்க போகிறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ஒரு மினிமம் அமௌண்ட்டில் ஆரம்பித்து ஒரு மேக்ஸிமம் அமௌண்ட்டு எல்லாமே நம்ம வச்சிருக்கிற ஃபுல் அமௌண்ட்டையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு பார்ஷியல் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபர்தராக ஒன் பை ஒன்னாக இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது என்னோடய அட்வைஸ். சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.